Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. Madurai Tamukkam பொருட்காட்சி அப்டேட் வீடியோ தாங்க இது. வைல்ட் அனிமல் செட்டெல்லாம் வந்து போட்டுட்ருக்காங்க. இது வந்து ரோபாட்டிக் எக்ஸிபிஷன்றது மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பார்க்கையிலே வந்து அப்படியே ரியலாக இருந்துச்சு. அந்த சிங்கம் புலியெல்லாம் வந்து எக்ஸிபிஷன் வந்து 21ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகலான்றது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. டிக்கெட் ப்ரைஸ் வந்து 50 70ன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம அன்றைக்கி போய் பார்த்தா தான் டிக்கெட் ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ரைட்ஸுமே வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கேயுமே வந்து வேலை வந்து பார்த்துட்ருக்குறாங்க. லாஸ்ட் வீடியோக்கும் உங்களுக்கு இந்த வீடியோக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஜெயிண்ட் வீல்லாம் அப்போ தான் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஜெயிண்ட் வீலில் வந்து மாட்டிட்டாங்க பாருங்கள். இப்போ ரைடுமே வந்து நிறைய அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்குறாங்க.
நிறைய பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
நிறைய பேர் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதுக்கு இந்த வாட்டி வந்து காலேஜ் பசங்களுக்கு, பெரியவங்களுக்கு தான் வந்து ரைட்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும் போல். ரைட்ஸ் வந்து நிறையா இருக்கிறதுனால ரைடு ஏறுறவங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அதனால் காசெல்லாம் நம்ம சேர்த்து வச்சுக்கிறோம். அதே மாதிரி உள்ளக்க கடையுமே வந்து நிறையா இருக்கும். ஸ்டால்ஸுமே ஃபுட் ஸ்டால்ஸ் மட்டும் இல்லை, மற்ற ஷாப் பண்ணுற மாதிரியும் வந்து கடைகள் நிறையா இருக்க சான்சஸ் இருக்குது. ஏன்னா பில்டிங்குள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கிங் வந்து எப்படின்னு தெரில, அது பெய்டாக ஃப்ரீயான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் அப்டேட் வந்தால் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிடுறோம். இவ்வளோ ரைட்ஸ் இருக்கிறதுனால ஜாலியாக தான் இருக்க போகுது இந்த பொருட்காட்சி. களை தான் கட்ட போகுது. ஏன்னா அதுக்கடுத்து ஹாலிடேஸாக வந்து வருது.